இந்த வீடியோ எடுக்கிறது பற்றி நிறைய ரீசன்ஸ் இருக்குது. நாங்கள் சின்ன வயசில் வயலில் வயக்காடு மஞ்சள் மரத்துலாம் பழம் இருக்கும், அதை பறித்து சாப்பிடுவோம். அது ஒரு டேஸ்ட். அந்த பழத்துக்காக போட்டி போடுவோம், யார் போய் அந்த மரத்து கிளையிலே பறித்து சாப்பிட்றதுன்னு. ச அப்படியே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். நாங்கள் ஆக்சுவலாக வயலுக்கு போயிருந்தோம். ச அப்போ தம்பி கையிலே வரும்போது பால் எடுத்துகிட்டு வந்துட்டான். இது மஞ்சனத்தி மர நிழல் கீழே தான் நானும் மையனும் விளையாட ஆரம்பித்தோம். பேட்டிங்னா ஐயா வந்து ஃபீல்டிங் சூப்பராக பிடிக்கிறார். இப்போ நாங்கள் கொஞ்சம் தூரம் தான். நான் வெயில் ஆக்சுவலாக ஒரு டென் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. வெயில் எங்களால் நடக்கவே முடியல. அப்பா தூரமாக மஞ்சனத்தி மரத்தில் நின்றாங்க. சரி, நாங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக மூவ் ஆகிடுவோம் அப்படின்னு தம்பி நான் மரத்துக்கு கீழே நிற்க வச்சுட்டு சரி நானே சரி நடந்து போனேன். இது ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் இந்த விவசாயம் பண்ணுறவங்க Ramanathapuram district, Sivaganga and Virudhunagar district அதிகமாக பண்ணுவாங்க. இந்த பூ பார்த்தீங்கன்னா இது பருத்தி பூ. பருத்தி பூ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சாண்டில் வித் ஒயிட் கலர் மாதிரி இருக்கும். அது வந்து பூக்கிற ஃப்ரெஷ்ஷாக இப்போ பூக்கிற பூ அந்த கலரில் இருக்கும். பூ பூத்து உங்களுக்கு வந்து வதங்கிருச்சு அப்படின்னா அந்த ஒயிட் கலரில் இருக்கிற அந்த எல்லோயிஷாக இருக்கிற அந்த பூ வந்து அப்படியே லைட் பிங்க் கலரில் வந்து மாறிடும். இது வந்து என்ன அப்படின்னா அந்த பூ ஒன்று சுருங்கின நிலை. ஸோ இதுக்கப்புறம் அடுத்து வந்து பிஞ்சு காய் விடும். அடுத்த ஸ்டேஜ் அதுதான். இப்போ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து அரும்புகள்லாம் கொஞ்சமாக இறங்கி தண்ணி பாய்ச்சறதுக்கு எங்கள் அப்பா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மழை பெஞ்சு இப்போ தான் கொஞ்சம் ஒரு டென் டேஸ் ஆயிருக்கு, நல்லா காஞ்சிருச்சு. ஸோ அடுத்து வந்து தண்ணி விடுறதுக்காக தான் அப்பா. விவசாயத்தை பிரதானமாக பண்ணுறவங்களுக்கு தெரியும் அந்த கண்டு இது வந்து விதை நடுறதுலேருந்து தண்ணி பாய்ச்சி களை எடுக்கிறது எல்லாமே ப்ராசஸ் தெரியும். நான் சின்ன வயசில் விவசாயம் பண்ண ஃபேமிலியில் பிறந்தோம் தான். எங்கள் அப்பா விவசாயம் பண்ணவங்க தான். பட் ஆனால் இதுக்கு எனக்கு டச் ரொம்பவே விட்டு போச்சு. ஸோ படிக்கிறதுக்காக ஒரு டென் இயர்ஸ் மேலே மதுரையில் இருந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது தெரிஞ்ச மாதிரி சொன்னால் கூட எங்கள் ஹஸ்பண்ட் எனக்கு கேள்வி ஒன்று வரும், உனக்கு தெரியுமாக்கு பெருசாக வருஷம் எனக்கா வயல் வேலை பார்த்த மாதிரி. இது ஆக்சுவலாக வந்து பருத்தி காய், அதாவது இன்னும் நல்லா விளையணும். இப்போ தான் வந்து புதுசாக வந்து சின்ன சின்ன பிஞ்செல்லாம் இறங்கியிருக்கு. நம்ம கிட்டத்தட்ட இந்த பருத்தி நட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு, ஐம்பது நாளுக்கு மேலே இருக்கும். பட் என்னென்னா இது உரம் எதுவும் பெருசாக கொடுக்கல, அது பிஞ்சு காய் தான். அது எல்லாமே உரம் எதுவும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் என்ன, தொடர்ச்சியாக மழை பெஞ்சதுனால மழை தண்ணிக்கு உரம் எடுக்காதுன்னு சொல்லிட்டு உரம் அதோட அடி உரம் எதுவும் கொடுக்கலன்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு வழியாக அந்த வெயில் தாங்க முடியல, வயலை பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக கிளம்பியாச்சு. அது விவசாயங்கிறது அது ஒரு மாதிரி தாங்க, பச்சை பசேர்னு குளுமையாக இருக்குது. இங்கிட்டுள்ள வயல்லாம் தரிசு. ஆக்சுவலாக இது விவசாயம் கிடையாது, பூண்டு அந்த மாதிரி செடிகள்லாம் நிறையா இருந்துச்சு. ஸோ பையனும் அப்பாவும் கிளம்பிட்டாங்க. ஸோ அதனால் வேகமாக நான் என்ன செஞ்சேன், இந்த வயலில் ஓடு நடந்து போக ஆரம்பிச்சிட்டேன். இந்த நம்ம பார்த்தோம் இல்லையா பருத்திக்காய், இதெல்லாம் முத்துனக்கு அப்புறமா தான் வெடி பருத்தி வெடி வரும். நான் கட்டாயம் இதுக்கப்புறம் அந்த கிளிப்பிங்ஸ்லாம் ஆட் பண்ணி வீடியோ போடுறேன். இது வர்ற வழியில் இருந்தது. ஸோ இது மாதிரி நான் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.